இப்போ 40 இன்ச்சு பாடி வரும்போது என்ன பண்ணாக்கா கொஞ்சம் கவனமாக வெட்டணும். இந்த இடத்துல வந்து லைட்டாக கிராஸ் பண்ணிக்கணும். 40 இன்ச்சு பாடி வந்துட்டாலே கொஞ்சோண்டு இப்படி கிராஸ் பண்ணிக்கணும். ஏன்னாக்கா அங்கே அவங்களுக்கு வந்து உடம்பு இருக்கும், உடம்பு இருக்கிறனால வலை இந்த இடத்துல வந்து சுருண்டு சுருண்டு போய் நின்றுக்கும். அதனால் கொஞ்சோண்டு மேலே ஏற்றிக்கணும். கால் இன்ச்சோட ஒரு புள்ளி வச்சு ஏற்றிக்கணும். இப்போ பட்டி வெட்ட போகிறோம். இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 3.75. கொஞ்சம் கூட வித்தியாசம் வந்துடக்கூடாது. கொஞ்சோண்டு இதை வந்து லைட்டாக அப்படி பெண்ட் பண்ணிக்கிறோம். பேக்லேயும் அர்க்காத் பண்ணிக்கிறோம். இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க. 3.5, இங்கே 4 இருக்குது. தையலுக்காக 1/4 இன்ச்சு, இங்கே 3.5 வச்சுட்டோம். இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 7.25, 7.25 நான் வைக்கிறேன். இங்கேருந்து இங்கே வைக்கிறேன். இந்த மாதிரி பேட்டர்ன்கள் போடணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரி பேட்டர்ன்கள் உங்கள் அளவுக்கு பேட்டர்ன்கள் போட்டு தரப்படும். குறைந்த கட்டணத்தில் போட்டு தருகிறோம். இப்போ இங்கே எவ்வளோ இருக்குது? 4 இருக்கா? இங்கே 3 இன்ச்சு வைங்க போதும். 3, 2.5, இது 3.25, இது 2.5 வச்சுட்டேன்.
ஓகே, இப்போ இதை இங்கேருந்து கரெக்டாக வச்சு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிடுங்க. செக் பண்ணிட்டேன், இங்கே செக் பண்ணிட்டோம். இப்போ இடுப்பு எவ்வளோ? 34, 8.5 மைனஸ் அரை 8. பின்னாடி வந்து நான் 1.25 வச்சேன், அந்த அரையை இங்கே மைனஸ் பண்ணுறேன் பாருங்கள். அங்கே 1 இன்ச்சு போனோன்னா 1.75 இன்ச்சு போனோன்னா இங்கே அரை இன்ச்சு மைனஸ் ஆயிரும். 8 வச்சா போதும். ஏன்னா ஃப்ரண்ட்டை வந்து குறைச்சாதான் பட்டி நல்லாயிருக்கும். அப்படி தான் எல்லா ஜாக்கெட்லேயுமே இருக்கும். நீங்கள் எல்லா ஜாக்கெட்டையும் அளந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். அதுவும் இந்த மர்மத்தையும் யாரும் வந்து சொல்லி கொடுக்கல. எல்லாரும் இந்த உங்கள் ஜாக்கெட்டை அளந்து பாருங்கள், ஃப்ரண்ட்டு கம்மியாக தான் இருக்கும், கீழே கம்மியாக இருக்கும். அப்போ ஃப்ரண்ட் பேக்கில் வந்து கூட வச்சு ஃப்ரண்ட்டை வந்து குறைக்கணும். பேக்கில் வந்து டாட்டை விட ஒரு அரை இன்ச்சு கூட வச்சுட்டிங்கன்னா ஃப்ரண்ட்டு குறைஞ்சி வரும்போது பார்க்கறதுக்கு அற்புதமாக இருக்கும். இப்போ பாருங்கள், கரெக்டாக எல்லாமே செட் ஆகுது பாருங்கள். கரெக்டாக எல்லாமே வந்து அக்யூரேட்டாக வந்துருச்சு பாருங்கள். எல்லாமே இந்த கோட்டில் வந்து அழகாக வந்துருச்சு. இது மாதிரி தான் நீங்கள் பர்ஃபெக்டாக வெட்டணும். இது வந்து இது கனடா நாட்டுக்கு போகக்கூடியது. கை வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். இது கனடா நாட்டுக்கு போகக்கூடியது. பேட்டர்ன்கள் வேணும்னு நினைக்கிறவங்க உங்கள் அளவுகளை வந்து அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி பேட்டர்ன்கள் வந்து குறைந்த கட்டணத்தில் போட்டு தருகிறோம். யூடியூப்பில் யாரும் கொடுக்காத விலையில் கொடுக்குறேன். எல்லாருமே வாங்கி நீங்கள் போட்டு வெட்டி பாருங்கள். 14 இன்ச்சு உயரம், 15 வைக்கிறேன். கை லூசு வந்து 10.5, 5.25 வைக்கப்பட்டது. ஏஹெச் 16 8 7. இப்போ 3.5 இன்ச்சு நம்ம இறக்குறோம். அந்த 7ல் பாதி 3.5 இறக்கிடுங்க. 3.5 ஒரு புள்ளி இறக்கிங்க, ஒரு புள்ளி கூட இறக்கிங்க. இப்போ 7ங்கிறது இந்த இடத்துல வந்து ஒரு புள்ளி 7 ஒரு புள்ளி வச்சுக்கோங்க. 7 ஒரு புள்ளினா கரெக்டாக வந்து 8 இன்ச்சு கரெக்டாக வந்துடும், பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ ஸ்கேல் வந்து இந்த ஸ்கேல் தான் போடணும். பெரிய கையினால் இந்த ஸ்கேல் தான் போடணும், அந்த ஸ்கேல் போடக்கூடாது. இங்கேருந்து 1.75 வச்சுங்க. இது 3.5 இன்ச்சு இறக்கியிருக்கோம். கை நீளம் வந்து 14.5, 14.5க்கு 15 வச்சுருக்கேன். இப்போ வந்து முண்டா வரைய போகிறேன். அழகாக வரைஞ்சிட்டோம். இப்படி வந்து இது மேலே போய் இப்படி திருப்பிக்கிங்க, இப்படி திருப்பிங்க.
அழகாக வரைஞ்சிட்டோம். இப்போ இந்த பெண்டு ஸ்கேலை வச்சு நீங்கள் வரையலாம். இந்த பெண்டு ஸ்கேலை வச்சு இப்படி வரையலாம். அப்புறம் இந்த ஸ்கேலை வந்து இப்படி படுக்க போட்டும் வரையலாம். உங்களுடைய இது நான் வந்து கையிலேயே வரைகிறதுனால அப்படி வரைகிறது இல்லை. அதனால் கை வெட்டும் பயிற்சிக்குள்ளே போயிட்டோம். இது Kannada நாட்டுக்கு போகக்கூடிய பேட்டர்ன். எல்லாரும் வந்து இது மாதிரி பேட்டர்ன்கள் வேணும்னு நினைக்கிறவங்க இங்கே உள்ளூரில் இருக்கிற அனைவரும் புக்கிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் சிறந்த முறையில் வந்து பேட்டர்ன்களை போட போகிறோம். ஒவ்வொரு பேட்டர்ன் நீங்கள் அனுப்புறதுக்கு வீடியோக்கள் உங்களுக்கு தனியாக அப்லோட் பண்ண முடியும். வீடியோக்களையே நான் அப்லோட் பண்ணுவேன். இதை பார்த்தே நீங்கள் வெட்டுற மாதிரி அந்த சூழ்நிலை இருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து வெட்டுறதுக்கும் வெட்டி எங்கெங்கே தப்பு பண்ணுறீங்க, எங்கெங்கே ரைட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ வந்து 7, இது 8 கரெக்டாக வச்சுட்டோம். இப்போ வந்து கவர் தட்டு எடுக்க போகிறோம். இந்த வந்துட்டோம். இப்போ கையும் கவர் தட்டு எடுத்துட்டோம். கவர் தட்டு எடுத்து அழகாக வச்சுட்டோம். இப்போ முண்டா கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு வச்சுட்டோம். இப்போ இந்த கோடு பிரகாரம் கை வந்து சரியாக வருதான்னு செக் பண்ண போகிறோம். இப்போ ஃப்ரண்ட் இது கொஞ்சோண்டு குறையுது. சரியாக வந்து இப்போ பேக் வச்சு பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட்டை சரி பண்ணிட்டோம். பேக்கும் கரெக்டாக இருக்குது, எந்த வகையான மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். இது மாதிரி கரெக்டாக அது வந்து மேட்ச் பண்ணி இங்கே வச்சுட்டு பட்டி இங்கே வைக்கிறோம்.
எல்லாமே பாருங்கள், கரெக்டாக அந்த கோட்டில் வந்து கரெக்டாக எல்லாமே கோட்டில் வந்து அழகாக வெளியே போயிடுது. இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். இது மாதிரி வெட்டினீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்குது. கனடா நாட்டுக்கு போகக்கூடிய பேட்டர்ன் இதே மாதிரி வெட்டி பழகினா சிறப்பான முறையில் இருக்கும். இதே மாதிரி தான் ஸ்கேல் வருது. இந்த ஸ்கேல்களும் இதே மாதிரி தான் நீங்கள் போட்டு எல்லாமே வீடியோ முடியும். இது வந்து ஸ்கேல் எப்படி இருக்கோ அதே மாதிரியே இருக்குது பாருங்கள். அதே மாதிரி தான் நான் வெட்டியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வெட்டி பழகினா சிறப்பான முறையில் இருக்குன்னு சொல்லிட்டு வாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.